காங்கிரஸால் தான் தமிழ்நாட்டில் திமுக ஜெயிக்க முடியும் ஒழிய திமுகவில் காங்கிரஸ் இருந்தால் ஜெயிக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாயிரத்துல ஆட்சியை இழந்துட்டாங்க. இன்ன வரைக்கும் ஆட்சியை பிடிக்கிற ஸ்டைல் அவங்க வரவே இல்லை. அதனால திமுகவோட இருந்தால் தான் கர கா காங்கிரஸோட வாழ்க்கை, திமுகவோட கூட்டணி வச்சா தான் அந்த தேர்தல் ஜெயிச்சா தான் அவங்க வாழ முடியும் தமிழ்நாட்டுன்ற நிலையெல்லாம் காங்கிரஸ் கிடையவே கிடையாது. அதனால் வந்து அவங்க ஜெயித்தாலும் ஜெயிக்கலாலும் இழக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. அதனால் திமுக ஒன்றா காங்கிரஸ் வரலாம், திமுக தான் இழப்பு. காங்கிரஸ் ஏங்க இன்னைக்கு தம்
எப்படி சொல்றீங்க திமுகவுக்கு தான்? அது ஓட்டு வங்கியே இல்லை, இழந்துட்டாங்கங்கிறீங்க.
யா யாருங்க சொன்னது?
அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு என்ன இல்லை?
நீங்கள் இது வந்து ஊடகம் மற்ற கட்சிக்காரன் காங்கிரஸ் ஒன்றும் இல்லை ஒன்று, அப்புறம் எதுக்கு ஒன்றும் இல்லை ஒன்று சொல்கிற ஆளுங்க வந்து தி காங்கிரஸ்ட்ட போய் கெஞ்சுறீங்க, கூட்டணி வாங்க கூட்டணி வாங்கன்னு பேசுகிறீங்க. காங்கிரஸ்க்கு எல்லாமே நீங்கள் போய் கெஞ்சுவ? ஆ பைத்தியக்காரத்தனமாகுது. காங்கிரஸ்க்கு ஒன்றும் இல்லை சொல்லாத நாய், நீ எதுக்குடா போயிட்டு அவங்கள்ட்ட கூட்டணி வைக்கணும்னு பார்க்குற, கூப்பிட்ற? கை நம்மை கை விட்டு போகாதுன்னு முதலமைச்சர் சொல்லலை. கை
உதயநிதி கை நம்மள்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறார்.
ஆ உதய துணை முதலமைச்சர் சொல்ல, அப்புறம் எதுக்கு சொல்கிற? அப்புறம் காங்கிரஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, நீ எதுக்கு இதெல்லாம் பேசுகிற? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க.